ஒரு சகோதரர் கேட்குறாரு, பேர் இல்லாமல் கேட்குறாரு, என் மனைவிக்கு சமையல் போன்ற வீட்டு வேலைகள் செய்வதில் ஆர்வம் இல்லை, குழந்தைகளை பார்த்து கொள்வதில்லை, ரம் ரம்ஜான் மாதத்தில் மட்டுமே தொழுகை செய்வாள், கணவரின் குடும்பத்தை மதிக்க மாட்டார், அவருக்கு இசை பிடிக்கும், இப்போது என்ன செய்வதுன்னு மூன்று விஷயத்தை கேட்குறாரு. அதாவது மனைவி வந்து சில மனைவிட்ட உள்ள சில குறைபாடுகளை சொல்கிறார். பொதுவாக அதில் என்னென்ன அந்த மனைவிக்கும் சேர்த்து அவங்களும் முஸ்லீமாக தானே இருக்கிறாங்க, அவங்களுக்கு இஸ்லாம் என்ன சொல்லுது என்பதை அவங்களும் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த கணவரை எப்படி நடந்து கொள்ளணும் அப்படிங்கிறதையும் சொல்ல வேண்டி இருக்கிறதுனால அந்த சம்பந்தமான விஷயங்களை பார்க்க முதலாவது வீட்டு வேலை செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வைக்கிறார். வீட்டு வேலையை பொறுத்த வரைக்கும் ஒரு மனைவி வந்து அவளுக்கு கணவன் தான் உணவு கொடுக்கணும். சமைத்து கூட கேட்டால்னா அவன் தான் கொடுக்கணும், சரியான கடமையை தான். பெண்ணுக்கு அது வந்து கடமை கிடையாது. அந்த ஒரு அந்த ஒரு விஷயத்தை வைத்து கொண்டு தான் அதிகமான பெண்கள் என்ன செய்கிறாங்கன்னா, சமைக்கிறதுக்கு என் வேலை கிடையாது, அதெல்லாம் நான் செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி சில வாதங்களை வைத்து குடும்பங்களில் பிரச்சனை வருகிறது. ஆனால் இந்த கடமைங்கிற ஒரு விஷயத்தை தாண்டி இருவரும் மனப்பூர்வமாக இணைந்து வாழும் பொழுது கூட்டு பொறுப்பாக சில விஷயங்களை வந்து கணவன் தரப்புலையும் அவனுக்கு கடமையான அளவை விட அதிகம் செய்கிறான், மனைவி தரப்புலையும் அவளுக்கு கடமையானதை விட அதிகம் செய்வாள். இந்த மாதிரி அந்த குடும்பம் போனால் தான் சிறப்பாக கணக்கு பார்க்குறாருந்தா ரெண்டு சைட்லையும் கணக்கு பார்க்கணும்ல. அப்போ கணவன் வந்து சமைத்து தர வேண்டிய அவன் தான் சாப்பாடு தரணும், மனைவிக்கு அது வந்து அவசியம் இல்லை, கணவனுடைய பெற்றோரை கவனிக்கிறது அவசியம் இல்லை, வீட்டு வேலை பார்க்குறது அவசியம் இல்லைன்னு வாதம் பண்ணினால், அதே மாதிரி கணவன் நடந்து கொண்டானேயானால் அது அந்த மனைவி ஏற்றுக்கொள்வாளான்னா ஏற்றுக்கொள்ள மாட்டான். கணவனுக்கு என்ன கடமை? உணவு கொடுக்கணும், ஒரு உடை கொடுக்கணும். உடைனா தேவை இருந்தால் கொடுக்கணும். உடைங்கிறது வருஷத்துக்கு பத்து அஞ்சு அந்த கணக்கெல்லாம் கிடையாது. அவள்கிட்ட உடை போட்டுக்கிறது உடை இல்லைங்கிற அளவுக்கு வந்துட்டான்னா அதுக்கு ஒரு உடை கொடுக்குற, அதான் அவ்வளோதான் அவனுடைய கடமை. இருக்கிறதுக்கு ஒரு இடம் சொந்தமாக வாடகையில் அவளை தங்க வைக்கணும். இந்த மூணு தான் அந்த கணவன் வந்து மனைவிக்கு செய்ய வேண்டிய ஒரு கடமை. ஆனால் அவ்வளோதான் செய்கிறானா? இல்லை. அவனும் இந்த கடமையை பேசினான்னு வைங்க, கடமையை பேசினான்னு சொன்னால் ஹோட்டலில் ஏதாவது மூணு வேளைக்கு சாப்பாடு வாங்கி தந்தோன்னா வேலை முடிஞ்சு போச்சு. ஆனால் என்ன செய்கிறான் கணவன்? நீங்கள் பீரோவில் அடுக்கி வைக்கிறதுக்கு இடம் இல்லாத அளவுக்கு அடுக்கி வைக்கிற அளவுக்கு ஆடைகளை வாங்கி தர்றான். அது அவனுக்கு கடமையே கிடையாது. அவன் கூட என்ன கடமை அதை மட்டும் அவன் செய்வதில்லை, அதை தாண்டி தான் செய்கிறான். அதே மாதிரி மனைவிக்காக வேண்டிய நகை நட்டுகளை வாங்கி கொடுக்குறான். அதெல்லாம் கொடுக்கணுன்ட்டு அவசியம் கிடையாது. அவனுங்க நகை நட்டுங்கிறது ஒரு பெரிய சொத்து, ஒரு ப்ராப்பர்ட்டி மாதிரி உள்ளது. அப்போ அந்த சாப்பாட்டு கணக்கு பண்ணி மட்டும் அவன் செய்வது கிடையாது. இன்னும் சில பேர் மனைவியின் மீது அதிக அன்பு வைத்து வாங்குகிற சொத்துக்களை எல்லாம் அவன் பேர்லையும் மனைவி பேர்லையும் கூட்டாக வாங்கக்கூடிய சகோதரர்கள்லாம் நம்ம அறிகிறோம். அது மாத்திரம் இல்லாமல் மனைவிக்கே சொத்துக்களை எழுதி கொடுத்த கணவன்மார்கள்லாம் இருக்கிறாங்க. இதெல்லாம் கடமைங்கிற அளவோடு நிற்கிறான் அவன்.
அதை தாண்டி தான் செய்கிறான் கணவன்கிறவன் செய்கிறான். அது மாத்திரம் இல்லாமல் சொந்த ஊரில் மனைவி மக்களோட சந்தோஷமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை எல்லாம் இழந்துட்டு அவன் என்ன செய்கிறான், வெளிநாடுகளில் போய் சம்பாதிக்கிறான், கஷ்டப்படுறான், கூலி வேலை செய்கிறான். இதை செய்வதற்காக பெரிய தியாகம் செய்கிறான். இதெல்லாம் எதுக்கு செய்கிறான்? அவன் கல்யாணம் பண்ணாமல் இருந்தானா இதெல்லாம் செய்ய தேவையில்லை. அவனுடைய சாப்பாட்டுக்கு சும்மா சாதாரண ஒரு கடையில் ஒரு லேபராக வேலை செஞ்சாலே அவன் சாப்பாட்டை விட பல மடங்கு சம்பாதிக்க முடியும். எல்லாம் அந்த குடும்பம் மனைவி மக்கள் நம்ம நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கணக்குக்காகத்தான் இவ்வளவும் செய்கிறான். அப்படி இருக்கிற நேரத்தில் பெண்கள் என்ன செய்யணும்னா, நமக்கு வந்து சமைக்கிறது கடமை இல்லை, ஆனால் கடமையை மட்டும் நம்ம செய்யலையே, கணவர் செய்யலையே, கணவர் கடமையை தாண்டி தானே செய்கிறாரு. ஏசி போடுறாரு, ஃப்ரிட்ஜ் வாங்கி அதெல்லாம் தர முடியாது. அதெல்லாம் ஏசி ஃப்ரிட்ஜெலாம் தர வேண்டிய எனக்கு கடமை இல்லைன்னு சொன்னார்னா, வாஷிங் மிஷின்லாம் எனக்கு தர கடமை இல்லை அப்படின்னு சொல்லிட்டாருன்னு சொன்னால், உங்கள் துணிகளையா நீங்கள் தானே துவைக்க வேண்டி வரேன், அது கூட மிஷினில் வந்துருச்சா இல்லை இப்போ? அதனால் பெண்கள் முதல் விளங்குற என்னன்னு கேட்டால், உங்களுக்கு வீட்டு வேலை செய்கிறது கட்டாய கடமை இல்லைங்கிறது மட்டும் ஓகே. அது எப்போ ஓகேன்னு கேட்டால், அதே மாதிரி அவனும் சட்டம் பேசினா தான், புருஷனும் அதே மாதிரி சட்டம் பேசினான்னு சொன்னால், நீ சட்டம் பேசுகிறீங்கள நானும் பேசுகிறேன், அதுக்கு தான் அந்த கடமைங்கிற ஒரு விஷயத்தை நம்ம யூஸ் பண்ணணுமே தவிர, கடமையை தாண்டி தார்மீக ரீதியாக செய்ய வேண்டிய வேலைகள்லாம் உலக வாழ்க்கையில் இல்லை. வணக்கத்தில் கூட கடமைன்னு ஒன்று இருக்கிறது, கடமை மட்டுமா இருக்குது, சுன்னத்து இருக்குது, நஃபில் இருக்கா இல்லையா, அதெல்லாம் இருக்குது. அந்த கடமை மட்டும்தான் செய்ய வேண்டிய சொன்னீங்கன்னா ஃபெயில் ஆகி போயிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வணக்கத்தில் இருக்கிற மாதிரி தான் உலக விஷயத்துலையும் கடமைங்கிறது ஒன்று இருக்கத்தான் செய்கிறது. கடமையை கடந்து ஒரு அன்புக்காக வேண்டி, ஒரு இணக்கத்துக்காக வேண்டி செய்ய வேண்டிய கூடுதல் விஷயங்களும் இருக்கத்தான் செய்கிறது. இந்த விஷயத்தை ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்னு கேட்டால், மனைவிமார்கள் வழங்கி கொண்டது மார்க்கத்தினுடைய கடமை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஒல் மர்அத்து ராயியத்துன் ஃபீ பைத்தி ஜௌஜிஹா, ஒரு பெண் கணவனுடைய வீட்டை நிர்வகிப்பவள்ங்கிறாங்க. வீட்டை நிர்வகிக்கிறன்னு அர்த்தம், நிர்வகிக்கிறதுன்னா உட்காந்துட்டே இருக்க நிர்வகிக்கிறது, கூட்டுறது, பெருக்கிறது, அந்தந்த பொருள்களை உரிய இடத்துல வைக்கிறது, சுத்தமாக வைத்துக்கொள்வது, அதே மாதிரி வந்து உணவு உட்பட அதில் அடங்கிரும். எல்லாத்தையுமே என்ன செய்யணும், வீட்டை நிர்வகிப்பவள் யாருன்னு கேட்டால், ஒரு பெண் வந்து ராயத்துன் ஃபி பைத்தி ஜௌஜிஹா ஓ மஸ்ஊலத்துன் அன் ராயத்திஹா, அவளுடைய பொறுப்பின் கீழே உள்ளவை பற்றி அவள்கிட்ட கேள்வி கேட்கப்படும். அல்ல கேள்வி கேட்பான், நீ வந்து உன்னை நம்பி தானே அந்த வீட்டில் வீட்டை ஒப்படைச்சாங்க, நீ ஒழுங்காக வச்சிருந்தியா அப்படின்னு வந்து எப்படி தொழுகை இபாதத்துகளுக்கு கேள்வி இருக்கிறதோ அது மாதிரி இதுக்கும் கூட கேள்வி இருப்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இது புகாரில் எட்நூற்றி தொண்ணூற்றி மூணாவது ஹதீஸு, ரெண்டாயிரத்தி நானூற்றி ஒம்பது, ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி மூணு, ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று, ஐயாயிரத்தி நூற்றி எண்பத்தெட்டு இந்த ஹதீஸுகள்லாம் இருக்கிறது. இன்னொரு ஹதீஸில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலாவது ஹதீஸில் பிள்ளைகளை பற்றியும் சேர்த்து சொல்கிறாங்க. ஒல் மராத்து ராயத்துன் அலா பைத்தி பாலிஹா வ வலதிஹி, அதாவது ஒரு பெண் வந்து தன்னுடைய வீட்டை, கணவனுடைய வீட்டையும் நிர்வகிப்பவளாக இருக்க வேண்டும். வலதிகி, அவனுடைய பிள்ளைகளையும் இவர் தான் பராமரிக்கணும். பிள்ளைகளை பராமரிப்பது இல்லைன்னு இந்த கேள்வி கேட்குறாருல, அது மார்க்க கடமை உங்களுக்கு. பிள்ளைகளை அப்புறம் எப்படி தொழுவுறது கடமையோ அதே மாதிரி அவங்களுடைய பிள்ளைகளை நல்ல முறையில் வந்து ஒரு பிள்ளையை கவனித்தல் என்னங்கிற ஒரு பொது அறிவு இருக்குல்ல, பொது புத்தி, அந்த புத்தியில் எதெல்லாம் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டுமோ அதெல்லாம் செய்வது அவங்களுடைய ஒரு கடமையாக இருக்குது. இது புகாரில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலு, ஐயாயிரத்தி இரநூறு, ஏழாயிரத்தி நூற்றி முப்பத்தெட்டு ஆகிய ஹதீஸுகளில் இந்த விஷயங்கள் இருக்கிறது. அப்போ இதில் நம்ம என்ன விளங்குறோம்னு கேட்டால், அந்த வீட்டு சமையல் செய்ய மாட்டேன்லாம் சொல்லலாம். எப்போ சொல்லலாம்னு கேட்டால், அதே மாதிரி அவன் தரப்புலையும் நடந்து கொண்டா நீங்கள் சொல்லணும். அப்போ நீங்கள் வந்து அது மாதிரி செய்யலாம். இவன் தான் அதை தாண்டி எல்லாம் செய்கிறானே, நகை நட்டு அது இதுன்னு தேவைக்கு அதிகமாக தானே ஆண்கள் வந்து குடும்பத்துக்காக எல்லாத்தையும் அள்ளி போடுறாங்க. அவருடைய தாய் தந்தையரை விட கூட சில பேர் மனைவியை ஜாஸ்தியாக கவனிக்கிறவங்களாக இருக்கிறாங்க. அதெல்லாம் இருக்கிற விஷயத்தை பார்க்குறோம். அது மாதிரி இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மகளார் ஃபாத்திமா அவங்க வந்து அலி ரலியல்லாஹு அன்ஹு கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. அங்கே அலி வீட்டில் போய் அவங்க என்ன செஞ்சாங்கன்னு கேட்டால், அந்த காலத்தில் எதெல்லாம் வீட்டு வேலைன்னு வைத்திருந்தார்களோ அந்த எல்லா வேலையும் இழுத்து போட்டு அவங்க தான் செஞ்சிகிட்டு இருந்தாங்க. குறிப்பாக வந்து மாவு அரை மாவு அரைத்தா தானே ஏதாவது நம்ம நாட்டில் அரிசி சாப்பிட்றோம், மாவு அரைக்க தேவையில்லை, அரிசியவே சோறாக ஆக்கிட முடியும். அந்த நாட்டில் வந்து கோதுமை உணவாக இருந்ததுனால கோதுமையை வந்து மாவாக ஆக்கி அந்த மாவை ரொட்டியாக ஆக்கி தான் செய்ய முடியும். அப்போ எல்லார் வீடுகள்லையுமே கோதுமையை மாவரைக்கக்கூடியதற்காக வேண்டி திருகைன்னு ஒன்று வச்சுருப்பாங்க. திருகைங்க ரைஸ் மில்லாம் இப்போ கிடையாதுல்ல, மில்லு இருந்தால் மில்லு பண்ணி மாவாக்கிடுவாங்க. மாவாக தயார் பண்ணி விற்கக்கூடிய மாதிரியான செட்டப்புகள் அந்த காலத்தில் இல்லை. என் வீட்டுக்கு மாவு வேணும்னா நான் தான் எனக்கு தேவையான கோதுமையை போட்டு மாவை அரைச்சிக்கணும். அந்த திருகையில் கோதுமை போட்டு இப்படி சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. சுத்த சுத்த என்ன செய்யும், அது ம நொறுங்கி மாவாக ஆகி வந்துக்கிட்டே இருக்கும். மறு ரெண்டாவது தடவை ஒருக்கா போடுவாங்க. அப்படியே அந்த பா பட்டு மாதிரி வர்ற வரைக்கும் அரைச்சிக்கிட்டு இருப்பாங்க. அந்த கையில் அந்த பிடி இப்படி சுற்றும் போது கையெல்லாம் காய்ச்சி போயிடும். பெண்களுக்கு வீட்டிலே திருகை. அந்த காலத்தில் நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கலாம், எங்கள் வீடுகள்லாம் திருகை இருந்திருக்குது, நாங்கள் பார்த்துருக்குறோம். அந்த திருகையை வைத்து நெஞ்சிருக்கிறாங்க ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வந்து கையெல்லாம் காய்ச்சி போய் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ ஒரு இது புகாரில் வரக்கூடிய ஐயாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஒன்றாவது ஹதீஸ். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த அடிமை பெண்கள் கொஞ்சம் பேர் வந்திருக்கிறாங்க, அதை வந்து தேவைப்படுறவங்களுக்கு பகிர்ந்து கொடுக்குறாங்க என்று ஃபாத்திமா கேள்விப்பட்டு ரசூலுல்லாவுடைய வீட்டுக்கு வர்றாங்க. தகப்பனார் வீட்டுக்கு வந்து எனக்கும் ஒரு அடிமையை கொடுங்க அப்படின்னு சொல்லி, இந்த மாதிரி திருகை அரைத்து அரைத்து ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது, வீட்டு வேலை பார்க்க சிரமமாக இருக்கிறது, அதனால் எனக்கு ஒரு அடிமையை கொடுங்கன்னு கேட்டு வர்றதுக்காக வீட்டுக்கு வர்றாங்க. அதில் வந்து ரசூல்லா வீட்டில் இல்லை, ஆயிஷா நாயகி தான் இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட வந்து இந்த விஷயத்தை சொல்கிறாங்க. சரி, உங்கள் தகப்பனார் வந்து நான் சொல்கிறேன் அப்படின்னு அவங்க அனுப்பி வச்சிடுறாங்க. ரசூல்லா வந்த உடனே இந்த செய்தியை சொன்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்கன்னா நேராக மக வீட்டுக்கு போகிறாங்க.
மக வீட்டுக்கு போகும்போது படுக்கிற நேரம்லாம் ரெடியாக இருக்கிறாங்க, தூங்குவதற்கு தயாராக இருக்கிறாங்க. போன எந்திரிச்சு உட்காடுறாங்க, என்னென்னு பேசிகிட்டு இருக்கும்போது இந்த சொல்கிறாங்க. அப்போ ரசூல்லா சொல்கிறாங்க, நீ கஷ்டப்படுறது சரிதான், இருந்தாலும் இதை விட வந்து ஒரு சிறந்த நான் உனக்கு சொல்லித்தரேன். நீ அடிமையை கேட்குற, அது அப்படி இல்லாமல் உனக்கு சில சொற்களை நான் வந்து கற்றுத்தர்றேன், அதை நீ ஓதி வந்தால் இந்த வேலைகள் வந்து உனக்கு லேசாயிரும், கஷ்டமாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் படுக்கைக்கு போகும் பொழுது, தூங்க போகும்போது என்ன செய்யுங்கன்னு கேட்டால், ரெண்டு பேர் கணவன் மனைவி ரெண்டு பேரையும் பார்த்து சொல்கிறாங்க, சப்பிஹா சலாத்தம் வ சலாதீன, முப்பத்தி மூணு தடவை சுபஹானல்லான்னு சொல்லுங்கள். வஹமதா சலாத்தம் வ சலாதீன, முப்பத்தி மூணு தடவை அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்கள். ஓ கப்பீரா அர்பாம் வ சலாதீன, முப்பத்தி நாலு தடவை அல்லாஹ் அக்பர் சொல்லுங்கள். இது வந்து உங்களுக்கு ஒரு ஊழியர் இருப்பதை விட இது மேலானது அப்படின்னு சொல்லி இந்த ஊழியரை கொடுக்கல. அப்போ இதில் என்ன வழங்குதுன்னு கேட்டால், இந்த திருகையில் அரைச்சி நான் கஷ்டப்படுறேன்னு சொன்ன உடனே நபிகள் நாயகம் கோவப்பட்டு, எப்படி என் மகளை நீ வந்து வீட்டு வேலை வாங்குற, எப்படி திருகையில் மாவு அரைக்க வைக்கிறேன்ற சொல்ல கேட்டாங்களா? அதை அது பேசாமல் க காதில் கட்டு என்ன செஞ்சிட்டாங்க, அதை அங்கீகரிச்சுக்கிட்டாங்களா? அப்போ பெண்ணுக்கு அந்த வேலை இல்லைன்னு சொன்னால் ரசூல்லா அப்படி என்ன செஞ்சிருப்பாங்க, எப்படி என் மகளுக்கு நீ இந்த வேலையை கொடுத்துருக்குற, அவங்க திருகையில் மாவு அரைக்கிறாங்க, திருகையில் அரைக்கிற ஒரு கஷ்டமான வேலை, அவங்க கையெல்லாம் காய்ச்சி போச்சு, இப்படி நீ செய்கிறீன்னு அலியை கண்டிக்கவா செஞ்சாங்க? தன் மகள் கஷ்டப்பட்டு அந்த வேலை செய்கிறத ரசூல்லா அக்செப்ட் பண்ணுறாங்கல்ல, அதெல்லாம் செய்யணும். பெண்களுக்கு அந்த கடமை. என்ன, ஒரு ஒரு வீடுங்கிறது வெளி நிர்வாகம் உள் நிர்வாகம்னு இருக்கிறது. வெளியே நிர்வாகத்துக்கு கணவன் போய் சம்பாரிச்சுக்கிட்டு திரட்டிட்டு வருவான்னு சொன்னால் வீட்டு பூரத்தையும் நிர்வாகம் பூரா அவங்க கையில் தான் இருக்கிறது. அனைத்து நிர்வாகத்தையும் அவர் பார்க்கணும். அப்போ இந்த ஹதீஸு புகாரில் ஐயாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஒன்றாவது ஹதீஸில் இருக்கிறது. அதே மாதிரி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அஸ்மாண்ட ஒருத்தன், அஸ்மாண்டா யாருன்னா ஆயிஷா நாயுடைய சகோதரி, அபூபக்கருடைய மகள். அவங்க வந்து ஜுபைரை கல்யாணம் பண்ணியிருந்தாங்க. அவங்களே சொல்கிறாங்க, குன்து அகதிமு ஜுபைர ஹிதுமத்தல் பைத்தி, நான் ஜுபைர் என்ற என் கணவருக்கு வீட்டு வேலைகள்லாம் நான் பணிவிடை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அவர் ஒரு குதிரை வச்சுருந்தார், அந்த குதிரையையும் நான் தான் பராமரிப்பேன். இருக்கிறதுல ரொம்ப கஷ்டமான வேலை அந்த குதிரை தான் அப்படின்னு சொல்லி குதிரைக்கு தீனி போடுறது, கட்டி போடுறது, அதை சுத்தப்படுத்துறது, கழுவி விடுறது, இந்த வேலைகள்லாம் நான் தான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அது ஒரு அவருக்கு ஒரு தோட்டம் இருந்துச்சு, அங்கே உள்ள புற்பூண்டுகள்லாம் பிடுங்கி போடுறது, பேரிச்சங்குட்டைகளை எடுத்துகிட்டு வர்றது, இந்த வேலையெல்லாம் நான் தான் சுமந்துக்கிட்டு வந்து செய்வேன். இதெல்லாம் ரசூல்லாவுக்கு தெரியும். ரசூல்லா அதை பார்க்குறாங்க, அந்த அம்மா செய்கிற வேலையெல்லாம் பார்க்குறாங்க. இந்த ஒரு செய்தி சஹி முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸை பார்க்குறோம். அப்போ இதெல்லாம் என்ன இல்லை, பெண்கள் இதெல்லாம் செய்ய மாட்டேன்னு சொல்கிறது வந்து சரியில்லை. பெண்கள் நீங்கள் என்ன நினச்சி பார்க்கணும்னா, ஒரு ஆம்பளை வந்து அவனுக்கு என்ன கடமை அதை மட்டுமா செய்கிறான், அவன் கடமையை தாண்டி நூறு மடங்கு செய்கிறான். எல்லா ஆண்களுமே அவர்கள் மனைவிக்கு என்ன செய்யணும் என்று மார்க்கத்தில் சொல்லப்பட்டு இருக்கிறதோ அதை விட நூறு மடங்கு செய்கிறார்கள். இல்லாதவனாக இருந்தாலும் இருக்கிறவனாக இருந்தாலும் ரொம்ப அதிகமாகத்தான் செய்கிறார்கள். அப்போ என்ன செய்யணும் மனைவிமார்கள், அவனே கடமைக்கு மேலே செய்கிறான், நானும் கடமைக்கு மேலே செய்வேன். அதே மாதிரி ரசூல்லாவுடைய அந்த ஆடைகள் வந்து குடும்ப வாழ்க்கை ஈடுபட்டவொன்னு அந்த ஆடை வந்து க கழுவ வேண்டிய ஒரு நிலைமைக்கு வந்துடும். அப்போ நான் தான் ரசூலுல்லாவுடைய ஆடையெல்லாம் கழுவி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஆயிஷா நாயகி அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி புகாரில் இரநூத்தி இருபத்தி ஒன்பதாவது ஹதீஸில் இருக்கிறது. அதே மாதிரி ரசூலுல்லா வீட்டில் வந்து அவங்களுக்கு சாப்பாடை வந்து அவங்க வந்து சமைச்சு சாப்பிடுவாங்களா, வீட்டில் சாப்பாடு இருக்கான்னு கேட்பாங்களா? வீ வீட்டுக்கு வந்தார்களே ஆனால் ஹல் இந்தக்கும் செய்யுன், உங்கள்கிட்ட ஏதாச்சும் இருக்குதான்னு கேட்பாங்க. இருக்குதுன்னு சொன்னாங்கன்னா அந்த சாப்பாட்டை வைப்பாங்க. அப்போ என்ன என்ன செய்கிறோம், வீட்டில் சாப்பாட்டை வந்து அவங்க தான் ரெடி பண்ணியிருக்காங்கன்ற அர்த்தம். இது புகாரில் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி நாலாவது ஹதீஸில் இது இருக்கிறது. அதே மாதிரி வந்து ஒரு விருந்தாளி வெளியூர்லேருந்து வந்துட்டார். உடனே மனைவிட்ட ஆள் அனுப்பி ஏதாவது விருந்துக்கு சாப்பிட இருக்கா, விருந்தாளி வந்திருக்காருன்னு கேட்டு விட்றாங்க. இல்லை ஒன்றுமே இல்லையே அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லி அனுப்புகிறாங்க. அப்போ என்ன அர்த்தம்னா அந்த வீட்டுடைய அந்த உணவு இப்போ பிரச்சனை டிபார்ட்மெண்ட்டு மனைவிமார் கையில் தான் இருந்திருக்குது என்பதை புகாரில் மூவாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டாவது ஹதீஸில் நம்ம பார்க்குறோம். அதனால் அந்த வீட்டு வேலை செய்ய மாட்டேன் நான் வந்து எனக்கு அப்படின்னு பெண்கள் சொல்வார்களே ஆனால் அது குடும்ப வாழ்க்கைக்கு நல்லது இல்லை, வெறுத்துருவாங்க. இப்போ நம்ம இவ்வளோ செய்கிறோம், இவன் மட்டும் ஒன்றும் செய்ய மாட்டேங்கிறாளான்னு அப்படி அப்படி ஒரு நினைப்பு ஒரு ரெண்டு தரப்பில் யாருக்கும் வரக்கூடாது, கணவனுக்கும் வரக்கூடாது, மனைவிக்கும் வரக்கூடாது. நமக்காக அவன் இருக்கிறான், அவனுக்காக நம்ம இருக்கிறோங்கிற மாதிரி அந்த வாழ்க்கை போனால் தான் அது வந்து ஒரு நரகமில்லாத ஒரு வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கையாக இருக்கும். இதை உங்கள் மனைவிக்கு நீங்கள் எடுத்து சொல்லுங்கள், மார்க்கத்தில் இப்படி கடமை இருக்குதுன்னு சொல்லுங்கள். அதையும் மீறி போனாங்கன்னா என்ன செய்யுங்க, அதுக்கு உள்ள அடுத்தடுத்த விஷயங்களை நீங்கள் பார்த்துக்கிற வேண்டியதான். அதே மாதிரி வந்து அவங்க இந்த மாதிரி வந்து சில விஷயங்களில் வந்து பெண்கள் கட்டுப்படாமல் இருப்பாங்க, புரியாமல் அவங்க நினச்சதெல்லாம் நிற்பாங்க, அதெல்லாம் முடியாது முடியாதுன்னு சொல்லுவாங்க. என்ன சொன்னாலும் இரையச்சமும் இரையச்சமும் தார்மீக ரீதியாக நேர்மையும் இருக்கிறவர்கள் மட்டும்தான் இதெல்லாம் கட்டுப்படுவாங்க. அதை தலைதரிச்ச மாதிரி உள்ள பெண்களாக இருந்தாங்கன்னா கட்டுப்பட மாட்டாங்க. அப்படி இருந்தால் கூட இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டால், நீங்கள் வந்து வாஷிரோ உன்ன பில் மஅரூஃபி, அந்த மனைவிமார்கிட்ட அழகான முறையில் குடும்பம் நடத்துங்கள். ஃபைன் கரிஹத்து முஹுன்ன, நீங்கள் அவங்களுடைய அவங்களை நீங்கள் வெறுத்தால், வெறுக்கிற மாதிரி இருக்குது, எத்தனை எடுத்தாலும் வெறுக்கிற மாதிரி உங்கள் நடவடிக்கை இருக்குது. அப்படி இருந்தீர்களே ஆனால் ஃபாசா அன் தக்ரஹு ஷையன், நீங்கள் ஒன்றை வெறுக்கக்கூடும். எஜால் அல்லாஹு ஃபீஹி ஹைரன் கசீரா, அதில் நிறைய நன்மைகள் எல்லாம் ஏற்படுத்தியிருப்பான். நீங்கள் வெறுப்பீங்க, அதில் எவ்வளோ நன்மைகள் இருக்கும். அதே மாதிரி எப்படி சொல்கிறாங்க ரசூல் இது குரானில் நாலாவது சூறாவில் பத்தொம்போதாவது வசனத்தில் இருக்கிறது. அதே மாதிரி உங்களில் யாரும் தன் மனைவி வெறுத்து விட வேண்டாம், அவர்கள்ட்டேருந்து ஒரு ஒரு குணத்தை இன் கரிக மின்ஹா, ஒரு ஒரு குணத்தை வந்து வெறுத்தானேயானால் ரலிய மின்ஹா ஆகர, இன்னொரு குணம் அவர்களுக்கு விரும்பத்தக்கது இருக்கும், அவன்கிட்ட விரும்பத்தக்க தன்மை என்ன இருக்குன்னு பாரு அப்படிங்கிறாங்க. அதனால அவங்க இசையை கேட்குறாங்கிற மார்க் அடிப்படையில் நீங்கள் அவங்களுக்கு என்ன செய்யணும், ரம்ஜானில் தொழுகிறாங்கிற அப்போ இறையச்சம் இருக்குன்னு வழங்குது. அப்போ வந்து இறைவன் ரம்ஜானுக்கு மட்டும்தான் இறைவனா, பன்னெண்டு மாதத்துக்கு யார் இறைவன், அவன் பார்க்க மாட்டானா கேட்க மாட்டானான்னு சொல்லி நீங்கள் மார்க்க ரீதியான அறிவுரைகள் சொல்லி பக்குவமாக சொல்லி அவங்கள புரிய வச்சா இன்ஷா அல்லாஹ் என்ன செய்வாங்க, மறுமையை பயப்படுறதுங்கிற வந்துருச்சுன்னா எல்லாரும் கரெக்டாக வந்துடுவாங்க.
قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد، ولم يكن له كفوا أحد.